ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டை நெல்லிச்செட்டி தெருவில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த திருத்தலமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் திருக்கோவிலில் பனிரெண்டாம் ஆண்டு ஆடி மாத திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் ஐந்து முக்கிய வெள்ளிக்கிழமை நாட்களில் பணம், பழம், காய், வெற்றிலை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அலங்காரத்தில் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து வழிபாடு செய்வார்கள். அந்த வகையில் நான்காம் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு காலையில் அம்மனுக்கு பால், தயிர், மஞ்சள், குங்குமம், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கருவறை முழுவதும் இருபதாயிரம் வெற்றிலை இலைகளை கொண்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து வாலாஜாபேட்டை சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமானோர் வருகை தந்து கருவறை முழுவதும் வெற்றிலை அலங்காரத்தில் கம்பீரத்துடன் காட்சியளித்த அம்மனை மனமுருகி வழிபட்டுச் சென்றனர்.